நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்ன்ட்டு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு சாய்பாபாவோட வீடியோவும் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். அதை நீங்கள் பார்த்து உடனே சாய்பாபாவோட அருளை பெறலாம்.
சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ வெகு நாட்களாக எந்த செய்திக்காக காத்து கொண்டிருந்தாயோ அந்த செய்தி உனக்கு மனதை குளிர செய்ய போகிறது. வெகு தொலைவில் உனக்கான நல்ல செய்திகள் எல்லாம் இதோ வரப்போகிறது. அப்பா, நான் உண்மையாகத்தான் இருக்கிறேன். ஆனாலும் பல சோதனைகள் என்னை சுற்றி நடந்து கொண்டே இருக்கிறது. இதற்கான தீர்வு என்னத்தான் என்று என்னிடம் கேட்டுக்கொண்டே இருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய உண்மைத்தன்மை எனக்கு புரியாமல் இல்லை. நீ எதை நினைத்து கலங்கி கொண்டிருந்தாயோ அதில் உனக்கான நல்ல செய்தி தான் தரப்போகிறது. சில நேரங்களில் உண்மையாக சில நேரங்களில் உண்மையாக இருந்தால் பல சோதனைகள் வரத்தான் செய்யும். நீ எதை பற்றியும் கவலைப்படாதே. ஏனென்றால் உன் அருகில் இருப்பது உன் சாயப்பா என்பது மறந்தால் தானே உனக்கு கவலைகள் வரும். நான் தான் உன் அருகில் உனக்குள்ளேயே இருந்து உனக்கான காரியத்தை செய்ய போகிறேன். நீ எந்த செய்தி நம் காதுக்குள் வந்து சேராதோ என்று காத்திருந்தாயோ அந்த செய்தி எல்லாம் இனி வரப்போகிறது. உனக்கான நல்ல செய்தியோடு தான் இனி உன்னை வந்து நான் சந்திக்கப் போகிறேன். போராட்டம் போராட்டம் என போராட்டத்திலேயே என் வாழ்க்கை முடிந்து விடுமோ என்று நீ பதை பதைத்து கொண்டிருக்கிறாய். நீ எதை பற்றியும் நினைக்காமல் நீ எதை பற்றியும் நினைக்காமல் உன் கடமைகளை செய். உன் பிரச்சனையை என் காதுகளில் நீ விட்டுவிடு. நீ என்னிடம் உன் வேண்டுதலை ஒரு தடவை சொல்லிவிட்டு நீ உன் வேலையை செய். நான் உனக்கான வேலையை எப்பொழுதும் பார்த்து கொண்டே தான் இருக்கிறேன். உன்னுடைய கஷ்டம் எப்பொழுதும் உனக்கு துன்பத்தை தானே தருகிறது என்று நீ சொல்லிக்கொண்டே இருக்கிறாய். என் அன்பு குழந்தையே, அந்த கஷ்டத்தை நீ பெரிதாக நினைத்து கொள்ளாமல் எல்லா எதையும் நாம் எளிதாக கடந்து விடுவோம் என்ற நம்பிக்கையை மட்டும் வைத்துப்பார். நிச்சயமாக உனக்கான வெற்றி உன்னை தேடி வரும். உன் சோதனையை நான் ஒரு பொழுதும் உன்னில் மூழ்கடிக்கும் அளவிற்கு விடமாட்டேன். சோதனை சோதனை என்று நீ இப்பொழுது இருக்கும் நிம்மதியை இழந்து விடாதே.
எல்லோருடைய வாழ்க்கையிலும் சோதனை வருவது இயல்பு தானே. அந்த சோதனையை கடந்து வருவது தானே வாழ்க்கை. அதில் தானே உனக்கான வெற்றி பயணம் இருக்கிறது. இப்பொழுது உன் வெற்றியை நோக்கி நீ நகர்ந்து கொண்டிருக்கிறாய். எந்த கஷ்டமும் நிரந்தரமில்லை. எதை பற்றியும் நீ கவலைப்பட தேவையில்லை. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். உன் சாயப்பா இருக்க பயமே. நன்றி.